அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு பக்தி பதிவு. இன்னைக்கு பதிவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை, அதாவது சிவனுக்கு முருகருக்கு இவங்கெல்லாம் உகந்த நாள். இந்த நாளில் சொக்கப்பானை அப்படின்னு சொல்லுவாங்க. சொக்கப்பானை ஏற்றுற காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இது நம்ம எங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை வைத்தியநாத சுவாமி திருக்கோயில். இங்கே வந்து சீரும் சிறப்புமாக இன்னைக்கு இந்த சொக்கப்பானை ஏற்றும் திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெறுகிறது. உள்ளே வாத்தியங்கள் வாசிக்க சிவபெருமானுக்கு அருமையான அந்த சொக்கப்பானை ஏற்றும் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? பக்தி பதிவு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.